வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புணர்ச்சி விதும்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி விதும்பல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காமம் மலரைவிட மென்மை உடையதாகும். அந்த உண்மை அறிந்து அதன் நல்ல பயனை பெறக்கூடியவர் சிலரே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் சிர நடுவில் தாமரை மலர் ஒன்று உள்ளது. அம்மலரை மலரச் செய்யக்கூடிய அன்பு மலரினும் மென்மையானது ஆகும். இந்த உண்மையை அறிந்த சிலரே அந்த இன்பத்தின் பயனை பெறுவார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் சிர நடுவில் தாமரை மலர் ஒன்று உள்ளது. அம்மலரை மலரச் செய்யக்கூடிய அன்பு மலரினும் மென்மையானது ஆகும். இந்த உண்மையை அறிந்த சிலரே அந்த இன்பத்தின் பயனை பெறுவார்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.